சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆ படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. தற்செயலாக தான் வந்தேன் பார்க்கலான்னு. அதான் இந்த டேரக்டர் சொன்ன சொன்ன மாதிரி நிறையா பேர் நிறையா டேரக்டர்ஸ் வச்சு ப்ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு சம்திங் ஏதோ இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு வந்தேன். படம் நல்லாவே இருக்குது, நல்லா படம்.
ரெண்டு வாட்டி பார்க்கலாம் இந்த படத்தை, ரொம்ப நல்லா. இது முன்னாடி வந்து மாரி செல்வராஜ் படம்னா ஒரு ஹேட்டர்ஸ் இருப்பாங்க. அந்த ஹேட்டர்ஸே இந்த படத்தை வந்து லைக் பண்ணுவாங்க, லவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எடுத்திருக்காரு.
இந்த மூவி எனக்கு எல்லாமே ரொம்ப பர்சனலாக குட் ஃபீலாக தான் இருந்தது. அந்த ஃபன் மூமெண்ட் ஆகட்டும், பெயின்ஃபுல் மூமெண்ட் ஆகட்டும், அதை வழி கொடுத்துச்சு. படம் சொல்ல அந்த கதை நல்லா இருந்தது. கதையோட ஃப்ளோ, அந்த கதை உண்மையாக சொல்ல போனால் அந்த போர் அடிக்காமல் கொண்டு போயிட்டாங்க, சூப்பராக கொண்டு போயிட்டாங்க. சும்மா ஏதோ காட்டணும்னு கதை சொல்கிற மாதிரி, இப்போ ஃப்ளாஷ்பேக் சொல்கிற மாதிரி இல்லை, நம்மளை என்கேஜ் பண்ணி அந்த மியூசிக்கோடு சேர்த்து எல்லாமே சூப்பராக இருந்தது படத்தில்.
Vaazhai நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம மாரி செல்வராஜ் சார் ஏற்கனவே வந்து தன்னை ஒரு சூப்பர் டைரக்டர்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பரியேறும் பெருமாள், நம்ம கர்ணன், மாமன்னன், எல்லா படத்துலையும் ஸ்டார் காஸ்ட் எல்லாமே நடிகர்கள், ஓப்பனிங் ஆடியன்ஸ் எல்லாம் இருக்கும். படத்துக்கு வர வைக்கிறது எல்லாமே ரசிகர்கள், அதெல்லாம் ஓகே. இது வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க அவரை மட்டுமே நம்பி இயக்கியிருக்கிற அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு சின்ன பையன் தான், பத்து பன்னெண்டு வயசு பையன் தான், பன்னெண்டு பதிமூணு வயசு பையன் தான் படத்தோட ஹீரோ. அவன் தான் படம் முழுக்க ட்ராவல் பண்ணுறான். கலை இருக்கிறாரு, கலைக்கு ஜோடி இருக்கிறாங்க, ஒரு டீச்சர் கேரக்டர் இருக்குது, அம்மா கேரக்டர் இருக்குது, எல்லாருமே நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத விட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இந்த அளவுக்கு எமோஷன் காமிச்சிருக்காங்க, அந்த பெயினுங்கிற ஒரு விஷயத்தை எப்படி காமிச்சு
ரியாலிட்டி இருக்கிறதுனால இப்போ எமோஷ்னல் இருக்கத்தான் செய்யுது. ஒரு ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்ப குடும்ப வர்க்கத்தில் பிறக்கிற ஒரு பையன் வந்து தான் நினச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்றான். பட் ஆனால் குடும்ப சுமை அவனை ரொம்ப அமுக்குது. ஒரு கட்டத்தில் அவன் அந்த குடும்பத்தை விட்டு வெளியே, அந்த ஊரை விட்டே வெளியே போகிற மாதிரி அந்த படத்தை எடுக்குது.
எல்லாரும் சொன்னாங்க இந்த படம் பார்த்தா அழுதுருவீங்க, அவ்வளோ டச்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக தான் வந்தேன். சரி நம்மளும் போய் அழுது தான் பார்ப்போமே அப்படின்னு வந்தேன். ஸோ ரொம்ப அழ வைக்கலனாலும் ஒரு ஃப்ரெண்டோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இறந்துட்டாருன்னா எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், டெத்துலேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல் தந்தது. தியேட்டர் விட்டு வெளியே வரும்போது உண்மையாக சூப்பரான ஒரு கிளைமேக்ஸ், நல்லா டச்சிங்காக இருந்தது.
கிளைமேக்ஸ்லாம் முடிகிறப்போ வந்து ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லாக இருக்கும். பெயின்ஃபுல்லாக ஒரு எமோஷ்னலாக இருக்கும். யாரும் பெருசாக என்ன சொல்கிறது, லைட்டெல்லாம் போட்டாங்க, லைட்டெல்லாம் போட்டோம் பெருசாக ஏஞ்சிக்கல. ஒரு சாங் ஒன்று போயிட்டே இருக்கும். அந்த சாங் வந்து பார்க்குறதுக்கும் அந்த ஒரு இதுவாக இருக்கும். அவங்க தான் அம்மா, அவங்க தான் நடிச்சிருந்தாங்க, அவங்களாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த பர்ஃபார்மன்ஸில் தான் அந்த நம்ம எமோஷனை வந்து கட்டி போட்டாங்க.
கிளைமேக்ஸில் தான் உடஞ்சி அழுகிற மாதிரி ஃபைட்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க, அவங்க அழுதாங்க தான். மெட்ராஸில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அந்த சீன் கனெக்ட் ஆக மாட்டேது. ஏன்னா மெட்ராஸில் இருக்கவங்க வாழ்வியல் வேறு, அவங்க சொன்ன கிராமப்புற வாழ்வியல் வேறு. எல்லாமே என்ன சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு தமிழ் மொழியை மாற்றி மாற்றி பேசுகிறோம் கனெக்ட் ஆகாமல். ஸோ அதனால் அந்த வாழ்வியல் வந்து தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த ஏரியாக்களில் இருக்கவங்க தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு பெரிய படம் தான்.
உண்மையிலே நமக்கு ஃபீல், ஏன்னா உண்மையிலே அது நான் எப்படி பார்த்தேன்னா, அந்த பறி கொடுத்தவங்களோட உறவினர், அந்த பறி கொடுத்தவங்களோட குடும்பம் என்ன கஷ்டப்பட்டிருக்கும், எவ்வளோ ஃபீல் ஆயிருக்குங்கிறத ஒரு ஃபீல் தான் எனக்கு மட்டும் இல்லை, படம் பார்க்குற எல்லாருக்குமே அந்த மாதிரி ஃபீல் வந்து. நம்ம குடும்பத்தில் அந்த மாதிரி லாரியில் போகும்போது ஒருத்தர் இறந்து போயிருந்தாலோ, இல்லை நம்ம அப்பாவோ நம்ம அம்மாவோ இந்த மாதிரி போயிருந்தானா அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்க என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் அது ஒரு ஃபீல் ஆச்சு. அது அந்த ஃபீல் வந்து எல்லாருக்குமே டைரக்டர் கொடுத்துருக்காருங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆ எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் எமோஷனல் சீன்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஒரு சில இடத்துல அந்த எமோஷனல் சீன்ஸ் கொஞ்சம் ஹெவியாக வைக்கும் போது கொஞ்சம் லேக் இருந்துச்சு.
இன்னொரு தடவை இன்னொரு தடவை பார்த்தா தான் நமக்கு தனி சீன் கனெக்ட் ஆகுமோ என்னமோ. படம் ஃபுல்லாகவே கனெக்ட் ஆயிடுச்சு. ஆரம்பத்துலேருந்து அந்த குட்டி பையன் ஒரு கதாபாத்திரத்தோடய கேரி அவுட் ஆனதுனால தனியாக ஒரு இடத்த பார்க்குற மாதிரி எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணல. ஆனால் படம் ஃபுல்லாகவே கனெக்ட் ஆகிட்டேன். அந்த பையனோட கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் அந்த இருந்துச்சு.
நல்லா
டைரக்ஷன், அரசியல் எப்படி இருக்கு?
இல்லை, அரசியல் சொல்ல முடியாது. உழைக்கும் வர்க்கம், தொழிலாளி தொழிலாளி வர்க்கமும் மேலெடுத்து வர்க்கத்துலேயும் உள்ள நடக்கிற ஒரு சின்ன முரண்பாடு, அது மூலமாக நடக்கிற ஒரு கிளைமாக்ஸு நல்லாயிருக்கு. படம் நல்லாயிருக்கு,
ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. அது பெயின், அது வந்து ஆக்சுவலாக ஒரு பெயின்ஃபுல்லான லைஃப் அவரோடது. அதில் அந்த வயசில் இருக்கக்கூடிய ஃபன் மூமெண்ட்ஸும் காமிச்சு அதில் அவர் கடந்து வந்த முக்கியமான அந்த துயரமான மூமெண்ட்டையும் வந்து அழகாக காமிச்சிருக்காரு. டைரக்டிங் வயசில் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது.
ரைட்டிங் இந்த எப்படி அவர் அவரோட படத்தில் எல்லாமே ஒரு மெட்டஃபரிக்கலாக கொஞ்சம் நிறைய பேசுவார். இந்த கர்ணனில் எடுத்திங்கனாலும் மெட்டஃபரிக்கலாக இருக்கும். இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவார். பிளாக் அண்ட் ஒயிட்ஸில் கதை சொல்கிறதுக்காக அவர் நிறைய யூஸ் பண்ணுவார். ஸோ அதே தான் அந்த அந்த இதுவில் சேம் அவரோட லைஃப், அவரோட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை எவ்வளோ எமோஷ்னலாக பெயினாக அதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
மாரி செல்வராஜ் சாருக்கு ராயல் சல்யூட். ஏன்னா அவர் நினச்சா ரெட் ஜெயிண்ட்டுக்கோ இல்லை வேறு நீலம் ப்ரொடக்ஷன்ஸுக்கோ இல்லை வேறு ஏதாவது பெரிய கம்பெனிக்கோ அவர் படம் பண்ணலாம், லைக்காவுக்கு கூட அவர் பண்ணலாம். ஏன் வந்து அவர் வந்து தன்னோட நடந்த சம்பவத்தை தன்னை தானே ப்ரொடியூசராக அந்த படத்தை இயக்கியிருக்காருங்கிறது அவரோட நேர்மையை காட்டுது. மாரி செல்வராஜ் சாருக்கு ராயல் சல்யூட். சார், இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணுங்கள். உங்கள் படங்களை பார்க்குறதுக்கு நிறைய நல்ல ரசிகர்கள், நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களில் நானும் ஒருத்தன். நல்ல படங்கள் யார் எடுத்தாலும் சரி, அது எந்த அவர் ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. நல்ல படத்தை யார் எடுத்தாலும் நாங்கள் வந்து தேட்டரில் பார்ப்போம். ஏன்னா நாங்கள் வந்து பொதுவான ஆட்கள், பொதுவாக நாங்கள் வந்து குறிப்பிட்டவங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல் நல்ல படங்கள் யார் கொடுத்தாலும் தேட்டரில் வந்து திரையரங்கு எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே திரையரங்கில் படம் பார்த்தாங்கன்னா எல்லாருமே ஒன்று, எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படம் எடுக்கிற இயக்குனர் யார் எடுத்தாலும் சரி, எந்த இயக்குனர் எடுத்தாலும் சரி, அந்த இயக்குனருக்கு எங்களுக்கு சல்யூட்டு. மாரி செல்வராஜுக்கு வாழ்த்துக்கள்.
கனெக்ட் பண்ணிக்கிட முடிஞ்சானா எல்லா விஷயம்?
உண்மையிலே நூறு பர்சன்ட். நீ நீங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்டிருந்தா கூட அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, என்னங்க படம் லேகு, படம் ஒட்டலை, இழுக்கலை அப்படிங்கிற பேச்சே இல்லை. எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிச்சிருக்கு அப்படி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. படம் பார்க்க முடிச்ச படம் முடிஞ்சோடனே எல்லாரும் கிளாஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல படத்துக்கு கிடைத்த அங்கீகாரம்.
அந்த ரெண்டு பசங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
பசங்க பசங்க நல்லா பண்ணியிருக்காங்கிறத விட அந்த பசங்களை மாரி செல்வராஜ் வேலை வாங்கி நடிக்க வச்சிருக்காருங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆட்டி பட்டை கிளப்பியிருக்காரு, சூப்பர்.
நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்படியே நான் பட ஸ்கூலில் என்ன நடிச்சு சொல்லியிருக்காங்களோ அது அப்படியே நடிச்சிருக்காங்க. அது நல்லா இருக்கு.
அவங்க தான் ப்ரோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கொஞ்சம் காமெடிலாம் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ஒரு கதையை வந்து அப்படியே சூப்பராக கொண்டு போகிறாங்க. நல்லா இருக்கு படம்.
எனக்கு அந்த ரெண்டு பசங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அது வேற லெவல். அந்த பசங்க ரெண்டு பேரும் சூப்பராக சொல்ல சொல்லக்கூடாது, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சின்ன பசங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த சேகர்னு ஒரு பையன் சூப்பராக பண்ணியிருக்கான். அந்த பையன் வந்து ஹியூமர் சென்ஸ் நிறைய இருக்குது. இந்த கமல் ரஜினி அப்படின்ற ஒரு பிளேலாம் சூப்பராக பண்ணியிருக்கு, செம்மையாக இருக்குது. அதெல்லாம் சூப்பராக டைலாக்ஸ் எழுதியிருக்காங்க, ரைட்டிங்காகவே சூப்பராக இருக்குது. நம்ம சின்ன வயசில் இந்த மாதிரி பண்ணியிருப்போம், கமல் ரஜினி அப்படின்ற ஒரு இது கான்செப்ட் வந்துருக்கும். ஸோ அதெல்லாம் சூப்பராக இது பண்ணியிருந்தாங்க.
எல்லா கேரக்டர் எப்படி பண்ணியிருக்காங்க? கலையரசன்
எல்லா எல்லா கேரக்டரும் எல்லா கேரக்டருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லா நடித்த நடிகர்கள், டெக்னீஷியன், அப்புறம் அந்த அம்மா கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க, ஜானகின்னு ஒருத்தவங்க. அவங்க ஏற்கனவே வந்து கர்ணன் படத்தில் தனுஷ்க்கு அம்மாவை நடித்தாங்க, அவங்களும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கதாபாத்திரமும் அந்த நடித்தாங்க அப்படிங்கிறத விட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் கரெக்டான விஷயம்.
ஓகே தான், நார்மலாக தான் பண்ணியிருக்காங்க, ரொம்ப இதுவாக இல்லை. பையன் தான் பின்னிட்டானுங்க, அந்த ரெண்டு பசங்களும் பின்னிட்டானுங்க. அந்த அம்மா கேரக்டர் அவங்க செம்மையாக நடிச்சிருந்தாங்க. மற்றபடி ஓவராலாக எல்லா கேரக்டரும் அவங்கவுங்க போர்ஷன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, ஆக்சுவலாக அது வந்து சூப்பரான லவ் ஸ்டோரி ப்ரோ. அவங்களோட அவங்களோட இதுவே சூப்பராக இருக்கும். இவ்வளோ க்ளோஸாக கூட இருந்திருக்க மாட்டாங்க, ஆனால் சூப்பராக லவ் காமிச்சிருப்பார். அந்த அளவுக்கு லவ் இருக்கும் அந்த அவங்களோட கேரக்டரோட இதுவில். அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன கெமிஸ்ட்ரி சொல்லுவாங்க, அந்த கெமிஸ்ட்ரி வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு படத்தில்.
மியூசிக் டைரக்டர் வந்து சந்தோஷ் நாராயணன் சார் பின்னிருக்காரு, அட்டகாசமாக பண்ணியிருக்காரு.
ஆமாம், கலையோட பர்ஃபார்மன்ட்டு எல்லாமே அந்த அந்த ஊர் ஆளுங்க நடித்த மாதிரி இருந்தது. ஒருவேளை அவங்களே நடிச்சிருப்பாங்களோன்ற மாதிரியும் இருந்தது.
திவ்யா துரைசாமி அவங்க ரோல் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் அம்மா ரோல் வந்து சான்ஸ்லெஸ் நல்லா பண்ணியிருக்காங்க.
இவர் இவர் ஹீரோ, இது அக்கா அவங்க இது வருவாங்களா, சூப்பராக இருக்குது அவங்களுதும். அவர் எப்பவுமே நல்லா தான் நடிப்பாருங்க.
செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு எதனா
இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் செகண்ட் ஹாஃப் வந்து நல்ல பெப்பாக போகுது. இப்போ செகண்ட் ஹாஃபில் நல்ல ஃபீல் பண்ணுற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்பி குடும்பத்தோட ஃபேமிலியாகவும் வந்து பார்க்கலாம், பேச்சுலராகவும் வந்து பார்க்கலாம், எல்லாரையும் கூட்டு வந்து கூட பார்க்கலாம். நல்ல படம்.
அது சொல்ல முடியல, பெயின்ஃபுல்லாக தான் இருந்தது. டெஃபினட்டாக கண்ணு நம்மளை மீறி கலங்கும் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஃபஸ்ட் ஹாஃப் அதான் அந்த ஸ்டூ ஸ்கூலிங் லைஃப் ஃபுல்லாகவே ஃபஸ்ட் ஹாஃபில் போகுது. செகண்ட் ஹாஃபில் வந்து அவன் ஸ்கூலில் வந்து டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டு வரான். அந்த டைமில் ஒரு சம்பவம் நடக்குது, அது அவங்க ஊரவே உலுக்கிறது. நல்லா இருக்குது, நல்லா க நல்லாவே கனெக்ட் ஆகுது.
இன்டர்வல் அப்புறம் ப்ரீ கிளைமேக்ஸ் அந்த சீன்லாமே இன்டர்வலுக்கு அப்புறமே ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக போகும், எமோஷ்னலாக ஆயிரும். ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து இன்டர்வல் வரைக்குமே கொஞ்சம் நல்லா அப்படியே ஜாலியாக கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வல்லேருந்து கொஞ்சம் அப்படியே எமோஷ்னலாக போய் இதுல கிளைமேக்ஸில் கொஞ்சம் இது பண்ணி முடிச்சிருவாங்க படத்தை.
ஸ்கூல் லைஃப் எப்படி காமிச்சிருக்காங்க? ஸ்கூல் டைமில் உள்ள அந்த லைஃப்.
ஸ்கூலில் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஸ்கூல் டைஃபில் ஸ்கூல் டைமில் வந்து நல்லாவே அந்த கனெக்ட் ஆகுது. அந்த ப இது ரியாலிட்டி. இது நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் அந்த ஸ்கூ ஸ்கூலிங் லைஃப்பில் உள்ள பசங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இருக்குது. அந்த மாதிரி
ஸ்கூல் டைம் எல்லாம் சிறப்பாக கிடையாது. நான் எனக்கெல்லாம் அந்த நான் சொன்னேன்ல, எனக்கும் அந்த படம் கனெக்ட் ஆச்சு. ஏன்னா நானும் வெளி வெளி மா தென் மாவட்டத்தை சார்ந்தவங்கிறதுனால எனக்கும் அந்த படம் வந்து பிடிச்சது. எல்லாருக்கும் பிடிக்குங்கிற நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்க. அதுலேயே பசங்க சேஷ்டைகள் பண்ணுற மாதிரி காமிச்சு சிரிப்பாக காமிச்சிருந்தா நல்லா இருக்குமோன்ற மாதிரி தோணுது.